ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு தங்கமே, சாயப்பா என்னுடைய நிம்மதிக்காக இன்னும் எத்தனை நாட்கள் தான் நான் காத்திருக்க வேண்டும்? நான் உங்களிடம் எனக்கு ஒரு நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்வு தாருங்கள் என்று தான் தினந்தோறும் வேண்டிக் கொண்டு இருக்கின்றேன். நீங்களும் பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு இரு என்று சொல்கிறீர்களே தவிர எந்தவித நல்லதும் எனக்கு நடக்கவில்லை என்று கூறுகின்றாய். மனம் நொந்தும் இருக்கின்றாய். உன்னுடைய தேடல் நேரம் முடிந்துவிட்டது. இனி புதிய வாய்ப்புகள் உன்னை தேடி வரப்போகின்றது. எல்லாம் நன்மையாகவே உனக்கு கைகூட போகின்றது. நான் உன்னை என் முழு மனதோடு ஆசிர்வதிக்கின்றேன். உன் வளர்ச்சியை அதிகப்படுத்துகின்றேன். நீ மென்மேலும் சிறந்து விளங்கிட நிச்சயமாக வழி வகுப்பேன். உன்னை பன்மடங்கு பெருக செய்வேன். சூழ்ச்சியால் வீழ்த்தியவர்கள், துரோகம் இழைத்தவர்கள் முன்பு அவர்களே உன் வளர்ச்சியை கண்டு அதிசயிக்கும் வகையில் மேன்மைப்படுத்துகின்றேன். அதற்கான தீவிர முயற்சியில் முழு உத்வேகத்துடன் ஈடுபாடோடும் உன்னை நீ தயார்படுத்திக் கொள். நீ விரும்பிய வெற்றி உன்னை வந்தடைய போகின்றது. நீ என்னை தஞ்சமடைந்த பின்பு யாரையும் தேடி எதற்காகவும் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கு தேவையானது அனைத்தும் எனது அருளால் உனக்கு திரும்ப கிடைக்கப் போகின்றது. எப்போதும் அமைதியை மட்டும் கொண்டிரு. நான் உன்னிடம் வரப்போகின்றேன். நான் உன்னிடம் வரும்பொழுது உன்னை பிடித்து உள்ள அனைத்து துன்பங்களும் கஷ்டங்களும் சோதனைகளும் வழிவிட்டு விலகும். இத்தனை நாள் வரை நான் காண்பித்த அற்புதங்கள் சிறிய வடிவுகளே. இனிமேல் அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில் அழகிய நிம்மதியான மங்களகரமான வெற்றிகரமான காரியம் நடைபெற போகின்றது. இதை உன் மனதில் நன்றாக பதித்துக்கொள். நீ விரும்பிய பரிசை இப்பொழுதே பெற்றுக்கொள். நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.